ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாரம்பரிய அரிசி தானிய வகையில் வந்து நம்ம பார்க்க போகிறது சோளம், வெள்ளை சோளங்க. வெள்ளை சோளம், மிளகு சம்பா அரிசிங்க. வெள்ளை சோளம் ஒரு 3 டம்ளருங்க. மாவு தான் ஆட்ட போகிறோம். 1 டம்ளர் அரிசிங்க, மிளகு சம்பா அரிசி. 1 டம்ளர் உளுந்து. ஓகேங்களா? 4 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்து போடுறோம். இது வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. சரிங்களா? இதுதானுங்க. நம்ம நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காத்தால ஆட்டிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. வெள்ளை சோளத்தில் கொஞ்சம் கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் அரைச்சிக்கலாங்க. பாரம்பரிய அரிசியில் அது மிளகு சம்பாலையும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அரைச்சிக்கலான்னு அரைச்சி இந்த மாதிரி ஆட்டிக்கலாங்க. நம்ம ஆட்டிட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 வரமிளகா முக்கால் இது ஆட்டினோனையுமே ஃபுல்லாகவே ஆட்டிக்கலாம். ஒரே ஒரு 2 சுற்று விட்டால் போதுங்க. இப்படி ஆட்டிக்கலாங்க. சரிங்கண்ணா. பாருங்க, புளிச்சிருச்சு மாவு. என்னடா சோளமெல்லாமா ஆட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் ஆட்டுற மாதிரி நான் போட்டிருக்கிறேன். யார் யாருக்கு பிடிக்குதோ செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னென்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, புளி சட்னி நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். மிளகு சம்பா இல்லாதவங்க வேறு அரிசி கூட போட்டுக்கலாங்க. இட்லி அரிசி போட்டுக்கலாம், வேறு நீங்கள் பாரம்பரிய அரிசி போட்டுக்கலாம்.